ஸ்னைப்பர்ல 1v4 பண்ணுவாங்க இப்போ.
அதானே பார்த்தேன். ஸ்னைப்பர் எடுத்துட்டா அவங்க ஆட்டமே வேற ரகம். இப்ப பாருங்க. 51 எந்த வாங்கிட்டு போயிட்டான் ஒருத்தன்.
ஐயோ.
பாருங்க, இது நெக்ஸ்ட் டைப் டிப்ஸா.
எமோட்டா போடுறான், எமோட்டா போடுறான்.
ம்.
நான் வரேன்.
ஸ்மூத்ல வச்சா எமோட் காட்டாதுங்களா?
ஆ காட்டாது ப்ரோ.
ஆமா காத்தாது.
காட்டாது.
விடுங்க, அல்ட்ரால தான் வைக்கணும் போலயே. அல்ட்ரா மாத்த முடியாதா பிளேயிங்ல இருக்கும்போது?
பிளேயிங்ல இருக்கும்போது மாட்ட முடியாது.
பிளேன்ல இருக்கும்போது வெளியே போயிட்டு தான் மாத்தணும்.
வாங்க அக்கா, ரஷ் பண்ணுங்க, என் கூட வாங்க.
என்ன கன்னு வச்சிருக்கேன் ரஷ் பண்ண சொல்றடா? நான் பேக்கப் கொடுக்கேன். டெஸ்டிகில்.
டெஸ்டிகிள் இல்லைங்க, டெசர்ட் ஈகிள்.
பேக்கப் கொடுக்குறேன்னு அந்த சைடு போயிட்டீங்க.
டெஸ்டிகில்.
டெஸ்டிகிள் இல்லைங்க, டெசர்ட் ஈகிள்.
டெஸ்டிகில்.
டெசிட்டி கில்லு.
டெசர்ட் ஈகிள் இல்லைங்க, டெசர்ட் ஈகிள். ஈகிள் ஈகிள் கழுகு.
அதுல கில்லு தானே அடிக்கிறோம், அதான் கில்ல சுத்திட்டா.
ஆஹா, ஒன் டாப் ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க.
எனக்கு 95 கில்லு எடுத்துட்டேன்டா, கவலைப்படாத.
ப்ரோ ப்ரோ வா ப்ரோ, வா ப்ரோ. என் பைசன் எடுத்து வைங்க, என் பைசன்.
நாங்க ரெண்டு பேரும் வீட்டு மாடி மேல இருக்கோங்க.
அவ்வளவுதான், சூப்பர். சிஸ்டர் காப்பாத்துங்க, கண்ணெல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம், இங்க வாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஐயோ ப்ரோ, நான் அடிச்சேன் ப்ரோ, அடிப்படல ப்ரோ.
ஐயோ, எங்க ரெண்டு பேரையும் மேல வந்து உரிச்சிட்டாங்க. மேல இருக்காங்க பாருங்க ரெண்டு பேரும்.
மேல இருக்காங்க.
க்ளூவால் ஓட்டு போட்டு பின்பக்கமா ஓட்டுருங்க. என் அம்மு நீங்க கவர்ல இருங்க, அடிச்சிருவாங்க. அங்க பாருங்க. ரேஞ்சு கிடைக்காது, ரேஞ்சு கிடைக்காதுங்க. ஷார்ட்டுக்கு போயிடுங்க.
மேல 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 மேல.
ஏஆர் தமிழ். ஆஹா, அடிச்சிட்டாருங்க. கிட்ட போயிடுங்க.
ஏ, கீழே இறங்கிட்டான்டா. சூப்பர் ராஜேஷ்.
சூப்பருங்க.
அக்கா உங்க கண்ணை எடுத்துட்டு வரேன்.
ஆ ஸ்னைபர். குட்ரா குட்ரா குட்ரா.
அம்மு எனக்கு எதனா ஒரு கொடுத்துருங்க. தேங்க்யூங்க.
சூப்பர்டா.
இது போதுங்க,
இது போதும் எனக்கு, இது
மத்தியானம் அமைதியா இருக்கலாம்.
இது போதுங்க, இது போதும்.
அப்படியே ப்ரோ.
எங்க போவ?